Hi friends, this is Uma. இன்றைக்கி கார்த்திகை ஒன்று, முருகப்பெருமானுக்கு உகந்த மாதம் கார்த்திகை மாதம். ஸோ இன்றைக்கி முதல் நாள் வந்து பார்த்திங்கன்னா நான் நல்லபடியாக கார்த்திகை தீபம் ஏற்றிட்டு முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சுட்டேன். ஸோ இன்றைக்கி எங்களோட பூஜை அறை வந்து இப்படி தான் இருக்கும். பூஜை அறைன்னு சொல்கிறத விட பூஜை மேஜை வந்து இப்படி தான் இருக்குது. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா கோலம் போட்டதை காட்ட வேண்டாமா? வாங்க அப்படியே கோலம் போட்டதை பார்க்கலாம். இன்றைக்கி பாருங்கள், நான் இப்படி தான் கோலம் போட்டு எடுத்திருக்கேன். ஸோ இதை வந்து நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை முப்பது நாளும் பார்த்தீங்கன்னா மறக்காமல் வீட்டுக்கு முன்னாடி நீங்கள் எத்தனை விளக்கு ஏற்றினாலும் சரி, கார்த்திகை முப்பது நாளுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் வாசலுக்கு ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா மண் விளக்கு வந்து முப்பது நாளும் ஏற்றி வச்சிங்கன்னா ரொம்ப சிறப்பு. கார்த்திகை தீபம் அன்னைக்கு தான் விளக்கு ஏற்றணுன்ட்டு இல்லை, முப்பது நாளும் பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் வீட்டுக்கு முன்னாடி இந்த ரெண்டு மணல் விளக்கை வந்து நீங்கள் ஏற்றணும். சில பேர் அகல் விளக்குன்னு சொல்லுவீங்க. ஸோ இதை ஏற்றுங்க மறக்காமல். எல்லாரோட வேண்டுதலும் நிறைவேறட்டும். கார்த்திகை தீபத்துக்கு அன்னைக்கு மட்டும் ஏற்றாமல் கார்த்திகை முப்பது நாளுமே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி ரெண்டு அகல் விளக்கு ஏற்றுங்கள். என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் வியூவர்ஸ் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுவதும் கார்த்திகை நல்வாழ்த்துக்கள். ஸோ முதல் நாள் வந்து எல்லோரும் எப்படி கொண்டாடினீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ என்னோடய கோலம் எப்படி இருக்குது, இன்றைக்கி நான் பூஜை பண்ணதில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா friends? Bye bye, thank you.